ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஓமம் கருஞ்சீரகம் இதை வச்சு ஒரு அருமையான வீடியோ பார்க்க போகிறோங்க. தீராத முதுகு வலி, மூட்டு தேய்மானம், நரம்பு கோளாறுகள் போன்ற பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா இந்த ரெண்டு பொருளை வச்சு உங்கள் பிரச்சனைக்கு வந்து எளிதில் வந்து தீர்வு காணலாங்க. இந்த ரெண்டு பொருளையும் தேடி நீங்கள் எங்கேயுமே அலைய வேண்டாம். நம்ம வீட்டு கிச்சனில் இருக்கக்கூடிய இந்த ரெண்டு பொருளை பயன்படுத்தி உங்களுக்கு இருக்கக்கூடிய நாள்பட்ட முதுகு வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி போன்ற பிரச்சனைகளை நூறு சதவீதம் வந்து உங்களுக்கு குணமாக்கி கொடுக்குங்க. ஸோ அந்த ரெண்டு பொருள் வந்து ஓமமும் கருஞ்சீரகம் தான். இதை எப்படி பயன்படுத்தினா நம்ம முதுகு வலி, மூட்டு வலி, இடுப்பு வலிக்கு நிரந்தர தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அந்த பொருளை வந்து இந்த ஓமம் பார்த்தீங்க அப்படின்னா சின்ன குழந்தைகள் இருக்கக்கூடிய வீடுகளில் எல்லாமே வந்து தவறாமல் இருக்கும். ஓமத்தில் அதிக அளவு வலி நிவாரண பண்புகள்னு சொல்லக்கூடிய ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. அதே மாதிரி ஓமத்தில் கால்சியம் சத்து அதிகமாக இருக்குது. அப்படியே தான் செரிமான கோளாறுகளுக்கு மிக சிறந்த நிவாரணத்தை தரக்கூடிய தரக்கூடியது இந்த ஓமம். அதே மாதிரி தான் சுவாச சம்பந்தமான பிரச்சனைகள், சளி, இருமல், காய்ச்சல், மூச்சு திணறல் இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கும் உடனடியாக நிவாரணம் தரக்கூடிய ஒரு அருமையான பொருள் அப்படின்னா இந்த ஓமம் தாங்க. உங்களுக்கு முதுகு வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி, கைகால் குடைச்சல் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக இதை எடுத்துக்கிடலாங்க. இதில் இருக்கக்கூடிய கால்சியம் சத்து பார்த்தீங்கன்னா எலும்புகள் உறிஞ்சக்கூடிய பாஸ்பரஸ் சத்தும் இந்த ஓமத்தில் வந்து இருக்குது. வலி நிவாரண பண்புகள் வந்து அதிகமாக இருக்கக்கூடியது இந்த ஓமங்க. இதை வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவு வந்து எடுத்துக்கிட்டால் போதுமானதுங்க. இதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களும் மருத்துவ குணங்களும் முழுமையாக கிடைச்சிரும். நம்ம உடலில் இருக்கக்கூடிய எலும்புகளுக்கும் அதை அதை வந்து ஒன்றோடு ஒன்று இணைக்கக்கூடிய மூட்டுகளுக்கும் போதுமான அளவு ஊட்டச்சத்து, அதாவது வந்து கால்சியம் சத்து வந்து கிடைக்காம இருந்ததுன்னா அது படிப்படியாக தேய்மானம் அடைய ஆரம்பிச்சிருங்க. தேய்மானம் அடைஞ்சிருச்சு அப்படின்னாலே இயற்கையாகவே வந்து உறுதித்தன்மை, அந்த எலும்புகள் வந்து உறுதித்தன்மை வந்து இழந்துரும். அதனால் பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு சத்தம் கேட்கும், கடக்கு முடக்குன்னு சத்தம் கேட்கும். அதனால தான் மூட்டு மூட்டுக்கு வீக்கம் இந்த மாதிரி பிரச்சனைகள் உங்களுக்கு வருங்க. அதை இயற்கையாகவே குணமாக்கக்கூடிய தன்மை கொண்டதுங்க கொண்டது தான் இந்த ஓமம். இதை வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து எடுத்துக்கோங்க போதும். அடுத்தது பார்த்தீங்கன்னா கருஞ்சீரகங்க. இதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் வேறு எதுலையுமே கிடையாது அப்படின்னு தான் சொல்லலாம். அந்த அளவுக்கு அதிகமான ஊட்டச்சத்துக்களை கொண்டது இந்த கருஞ்சீரகம். இந்த கருஞ்சீரகத்தை நம்ம உடலில் வரக்கூடிய அனைத்து விதமான நோய்களையும் குணமாக்க பயன்படுத்துகிறாங்க. இந்த கருஞ்சீரகத்திலையும் அதிக அளவு கால்சியம் சத்து இருக்குது, வலி நிவாரண பண்புகள் இருக்குது. இந்த கருஞ்சீரகத்தை அளவுக்கு அதிகமாக பயன்படுத்தவே கூடாதுங்க. ஒரு கால் ஸ்பூன் அளவு வந்து பயன்படுத்தினா போதும். இந்த கருஞ்சீரகம் நம்மளுடைய ஒவ்வொரு எலும்புகளையும் பலப்படுத்தும், எலும்பு தேய்மானத்தை தடுக்கும், நம்ம உடலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மூட்டுகளையும் பலப்படுத்தக்கூடியது. உங்கள் மூட்டுகளில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளையும் வந்து சரி பண்ணுங்க. அதே மாதிரி சிலருக்கு நரம்பு கோளாறுகள் இருக்கும். அந்த நரம்புகளையும் வந்து தீர்க்க, அந்த நரம்பு பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய ஒரு அருமையான பொருள் தான் இந்த கருஞ்சீரகம். எப்படியாப்பட்ட நரம்பு சம்பந்தமான பிரச்சனையாக இருந்தாலும் கூட அதை குணமாக்கி குணமாக்கி தரக்கூடியது தான் இந்த கருஞ்சீரகம். ஸோ அதை நீங்கள் இதை தாராளமாக வந்து எடுத்துக்கிடலாங்க. இதை வந்து ஆனால் அதிகமாக எடுத்துக்கக்கூடாது, கால் ஸ்பூன் அளவு வந்து எடுத்துக்கிட்டால் போதும். இப்போ இதை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவு வந்து ஓமம், கால் ஸ்பூன் அளவு வந்து பெரு இந்த இது என்னது கருஞ்சீரகங்க. இந்த கருஞ்சீரகமும் ஓமத்தையும் வந்து நம்ம ரெண்டு டம்ளர் தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். கொதிக்க வச்சுட்டு அப்புறமா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அடுப்பு வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விட்டுட்டு இதனுடைய மருத்துவத்தன்மைகள் அதில் முழுவதுமாக இறங்கினதுக்கு அப்புறமா நம்ம வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. ரெண்டு டம்ளர் தண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து அரை ஸ்பூன் அளவு வந்து ஓமம் போட்டுக்கோங்க. அதே மாதிரி வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவு வந்து கருஞ்சீரகம். இது நல்லா கொதிக்கட்டும். அஞ்சு நிமிஷத்துக்கு வந்து நல்லாவே கொதிக்கட்டும். லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கொதிச்சதுக்கப்புறம் வடிகட்டி நம்ம எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், நல்லாவே கொதிச்சிருச்சு. கொதிச்சு தண்ணியோட கலரே மாறிடுச்சு, கொஞ்சம் தண்ணியும் வத்திருச்சு. இந்த நேரத்தில் நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஓமமும் கருஞ்சீரகமும் நல்லா கொதிக்க வச்சு அதனுடைய மருத்துவத்தன்மைகள் இறங்கினதுக்கப்புறமா வந்து நம்ம இதை வடிகட்டி எடுத்துகிட்டு வந்தாச்சு. டேஸ்ட்டுக்காக வேண்டி நீங்கள் தேன் இல்லைன்னா நாட்டு சக்கரை கலந்துக்கலாங்க. இதை இப்போ எப்படி எப்போ குடிக்கணும் அப்படின்னா நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி குடிக்கணுங்க. பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி எடுத்துக்கோங்க. தூங்க போகிறதுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி எடுத்துக்கோங்க. தொடர்ந்து ஏழு நாளைக்கு எடுத்துக்கிடணுங்க. இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கிடும் போது உங்களுக்கு இருக்கக்கூடிய முதுகு வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி, கணுக்கால் வலி எல்லாமே வந்து சரியாயிரும். ஆனால் இதை தொடர்ந்து ஏழு நாளைக்கு குடித்தாதான் நல்ல ரிசல்ட்டு கிடைக்குங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய மூட்டு சார்ந்த பிரச்சனைகளுக்கு நல்ல நிவாரணம் கிடைக்கும். அடுத்து உங்களுக்கு எப்போவுமே வந்து மூட்டு சார்ந்த பிரச்சனைகளே வராதுங்க. ஏன்னா வந்து மூட்டுகளை வந்து நல்லா வலுப்படுத்தக்கூடியது இந்த ரெமடிங்க. பத்தே நாளில் உங்கள் மூட்டுகளுக்கு நல்ல ஒரு உறுதித்தன்மையை வந்து கொடுக்குங்க. மூட்டுகள் வந்து உங்களுக்கு உ நல்லா ஸ்ட்ராங்காக மாறும். ஸோ இந்த ரெண்டே பொருள் தாங்க, ஓமம் மற்றும் கருஞ்சீரகம். இதை பயன்படுத்தி இந்த ரெமடி ரொம்பவே ஈஸியாக செய்கிறது தான். கொதிக்க வச்சு நீங்கள் குடிக்க போகிறீங்க, அவ்வளோதான். உங்கள் உடலில் நல்ல வலிமை வாய்ந்ததாக மாறுங்க. உங்கள் எலும்புகள் வந்து நல்ல உறுதித்தன்மை வாய்ந்ததாக மாறும். இதை நீங்கள் தொடர்ந்து எடுத்துக்கிடும் போது முதுகு வலி, மூட்டு வலி போன்ற பிரச்சனைகள் இருந்து நல்லா நிவாரணம் கிடைக்கும். நரம்புகளில் அடைப்பு, நரம்புகளில் பலகீனம், நரம்பு வலி இந்த மாதிரி பிரச்சனைகளையும் வந்து சரி செய்யக்கூடியது இந்த ரெமடிங்க. உடலில் உள்ள எலும்புகளை வந்து நல்லா உறுதி வாய்ந்ததாக மாற்றும். மூட்டு தேய்மானம் அப்படிங்கிற பேச்சுக்கே இடம் இருக்காதுங்க. இதை நீங்கள் தொடர்ந்து பத்து நாளைக்கு எடுத்துக்கிடும் போது உடலை நல்லா வலிமை வாய்ந்ததாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக அந்த ரெமடியை வந்து தாராளமாக எடுத்துக்கலாம். இது வந்து உங்களுக்கு உங்கள் உடம்பே வந்து நல்லா உறுதித்தன்மை வாய்ந்ததாக மாற்றக்கூடியது. உடம்பு வந்து எப்போதும் ஆரோக்கியமாக சுறுசுறுப்பாக இருக்கணும் அப்படின்னா இந்த ரெமடியை வந்து நீங்கள் ஒரு பத்து நாளைக்கு தொடர்ந்து எடுத்துக்கிட்டாலே போதும். உங்கள் மூட்டு எலும்பு சார்ந்த எந்த பிரச்சனையுமே வரவிடாமல் தடுக்குங்க. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.